என்னதான் விசாரிச்சாலும் குழந்தை மாறினதுக்கான ஒரு சின்ன க்ளூ கூட அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால போலீஸ் வந்து மனோஜன்ட்டு வந்து இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருன்னு சொல்லிடுறாங்க. மனோஜனும் வழக்கம் போல அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறான். இந்த டைம் ஃபைசி வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்து குழந்தைய நான் கொஞ்சம் பார்க்கலாமான்றா. அவ அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த குழந்தை அவளுக்கா இருக்குமோன்னு அவளுக்கும் டவுட் வந்துருது. இவங்க எதை வச்சு இப்படி முடிவு பண்றாங்கன்னா குழந்தையோட கலரு கருப்பா இருக்கிற மனோஜனும் விமலாவும் வளர்க்குற குழந்தை வெள்ளையா இருக்கு, வெள்ளையா இருக்கிற ஹரிஷும் ஃபைசியோட குழந்தை கருப்பா இருக்கு. இதை வச்சுதான் இவங்க ஸ்ட்ராங்கா முடிவு பண்ணிக்கிறாங்க. ஃபைசி வந்து டிஎன்ஏ டெஸ்ட் ஓகேன்னு சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இப்ப அடுத்த நாள் கோர்ட்ல வச்சு டிஎன்ஏ டெஸ்ட் பாசிட்டிவ்னு வந்துருது. ரெண்டு குழந்தையும் மாறினது உறுதியாயிருது. இப்ப ஜட்ஜி வந்து இந்த ரெண்டு குழந்தையுமே இந்த தேதியில நீங்க ரெண்டு பேருமே மாத்திக்கலான்றாங்க. இப்ப அந்த டைம்ல இந்த ரெண்டு கப்பலும் வந்துடுறாங்க. மனோஜன் வந்து வேகமா போய் அவனோட குழந்தைய வாங்கிடுறான். ஆனா விமலாவால அவ வளர்த்த அந்த குழந்தைய கொடுக்க மனசே இல்லாம கொண்டு போய் கொடுப்பா. கொடுத்ததுக்கு அப்புறமும் அவ தயங்கிட்டே இருப்பா. அந்த குழந்தைய விட்டுட்டு போக முடியாம குழந்தைய வேகமா வாங்கி பால் கொடுக்க போய் கொண்டு போயிருவா. ஃபைசியும் அவளோட குழந்தைய வாங்கிடுவா. இப்ப ரெண்டு புருஷன்மார்களும் வெளியே வெயிட் பண்ணுவாங்க. இப்ப ஹரிஷ் வந்து நம்மளுக்கு எப்படி உணர்ச்சிகள்லாம் இருக்கோ அந்த மாதிரி தான் குழந்தைங்களுக்கும் உணர்ச்சிகள்லாம் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுத்திருப்பாங்கன்னா குழந்தைய மாத்திக்க வேண்டான்ற முடிவுக்கு வந்துடுறாங்க.